அன்பர்களே, நண்பர்களே, நாம எல்லாரும் இந்த உலகத்துல பெரிய ஆளாகணும்னு, நிறைய சம்பாதிக்கணும்னு, சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்படுறோம். அதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்றோம், ஓடிட்டே இருக்கோம். ஆனா ஒரு நிமிஷம் நில்லுங்க. உங்க வெற்றியோட ரகசியம் ஒரு சூப்பர் கார் ஓட்டுற மாதிரி. கார் எவ்வளவு வேகமா ஓடுதுன்னு பார்ப்பீங்க. ஆனா இன்ஜின்ல எரிபொருள் இருக்கான்னு பார்ப்பீங்களா? இன்ஜினை நல்லா பராமரிச்சாதான் கார் ஓடும் இல்லையா? நாம அந்த எரிபொருளையும் இன்ஜினையும் பத்தி தான் பேச போறோம். ஏதாவது மெக்கானிக்கல் டிப்ஸா இருக்குமோன்னு நினைக்க வேண்டாம். அந்த இன்ஜின் வேற எதுவும் இல்ல, உங்க மனசு தான். இந்த வீடியோல உங்க வாழ்க்கையை 360 டிகிரி மாத்த போற, அதுவும் ரொம்ப பவர்ஃபுல்லான ஆனா அதிகம் தேவைப்படுற ரெண்டு விஷயங்களை பத்தி தான் பார்க்க போறோம். ஒன்னு, தற்கவனிப்பு, அதாவது செல்ஃப் கேர். உங்க பேட்டரியை ரீசார்ஜ் பண்றது எப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். அடுத்ததா உணர்ச்சி நுண்ணறிவு, அதாவது எமோஷனல் இன்டெலிஜென்ஸ், சுருக்கமா EQன்னு சொல்லுவாங்க. உங்க மனசையும் மத்தவங்க மனசையும் படிக்கிற மாஸ்டர் கீ இதுதான். எளிமையா சொல்லணும்னா, நீங்க வேலைக்கு சேரணும்னா உங்க ஐக்கு முக்கியம். அந்த வேலையில நீங்க மேல மேல உயரணும்னா அதுக்கு EQ முக்கியம். இதை நீங்க முழுசா பாத்தீங்கன்னா, அட இவ்வளவு நாள் இதை நாம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நிச்சயம் ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா இது வெறுமனே மோட்டிவேஷனல் பேச்சு இல்ல, பிராக்டிகலான லைஃப் ஹேக்ஸ். வாங்க தெரிஞ்சுக்கலாம். இறைவழி தேடும் அன்பர்களே, முதலாவதா தற்கவனிப்பு, செல்ஃப் கேர். தற்கவனிப்புன்னா வாரத்துக்கு ஒரு நாள் மசாஜ் பண்ணிக்கிறது இல்ல, இல்லைன்னா ஒரு ட்ரிப் போறது இல்ல, அதெல்லாம் ரிலாக்ஸேஷன். தற்கவனிப்புங்கிறது உங்க உடலையும் மனசையும் ஆரோக்கியமா வச்சுக்க நீங்க தினமும் பண்ற சின்ன சின்ன விஷயங்கள். இது ஒரு அவசர செலவு கிடையாது, இது ஒரு முதலீடு, அதாவது நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட். நீங்க உங்க கார்ல பெட்ரோல் ஊத்தாம ஓட்டினா என்ன ஆகும்? நின்னுடும் இல்லையா? அதே மாதிரி உங்களை நீங்க கவனிச்சுக்கலைன்னா மன அழுத்தம், கோபம், எரிச்சல்னு சீக்கிரமா லைஃப்ல stuck ஆயிடுவீங்க.
Oh my God.
இப்ப தற்கவனிப்பின் 4 முக்கியமான தூண்கள், அதாவது 4 பில்லர்ஸ் ஆஃப் செல்ஃப் கேர் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். நாம தற்கவனிப்பை 4 பிரிவா பிரிச்சுக்கலாம். அதை ஒண்ணு ஒன்னா ஈஸியா புரியுற மாதிரி புட்டு புட்டு வைக்கிறேன். உடல் தற்கவனிப்பு, அதாவது பிசிக்கல் செல்ஃப் கேர். தினமும் 1 மணி நேரம் ஜிம்முக்கு போங்கன்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா அது கஷ்டம்.
Oh my God.
Tips number 1, 20 நிமிஷம் சூரிய ஒளி. காலையில ஒரு 15 நிமிஷம் சும்மா மொட்டை மாடியிலேயோ வாசல்லையோ நின்னுட்டு வாங்க. இது உங்க உடம்புக்கு வைட்டமின் டியும் மனசுக்கு ஒரு நல்ல பூஸ்டும் கொடுக்கும். டிப்ஸ் நம்பர் 2, தண்ணி குடிங்க. எனக்கு தாகம் எடுக்கலன்னு சொல்லாதீங்க. உங்க டேபிள்ல ஒரு பெரிய பாட்டில தண்ணியை வச்சுக்கோங்க. சும்மா அப்பப்ப குடிங்க. இது உங்க மூளை சுறுசுறுப்பா இருக்க ரொம்ப முக்கியம்.
அடுத்ததா மனத்திறன் தற்கவனிப்பு, அதாவது மென்டல் செல்ஃப் கேர். பிராக்டிக்கலா உங்க மூளைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும். மூணாவது டிப்ஸா வேற ஒரு விஷயத்தை படிக்கிறது. உங்க வேலை சம்பந்தமா இல்லாம ஒரு நாவல் இல்லைன்னா நகைச்சுவை புத்தகம் இல்லைன்னா ஒரு புது மொழியை பத்தி படிங்க. இது உங்க மூளைக்கு ஒரு ஃப்ரெஷ் ஏர் மாதிரி. இது ஒரு புது மாதிரியான அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும். இப்ப நம்ம அடுத்ததா பார்க்க போறது tips number 4, don't do list. என்னங்க, எல்லாரும் டு do list தானே போட சொல்லுவாங்க, நீங்க don't do list போட சொல்றீங்களே, இப்ப இதுதானே உங்க கேள்வி. அதுக்கு காரணம் இருக்கு, சொல்றேன். இன்னைக்கு நீங்க என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு ஒரு லிஸ்ட் போடுங்க. உதாரணமா மத்தவங்களை பத்தி குறை சொல்லக்கூடாது, ஓவர் திங்கிங் பண்ணக்கூடாது. ஓவர் திங்கிங் பத்தி ஒரு பிளேலிஸ்டே போடலாம். அவ்வளவு விஷயம் இருக்கு அதுல. நீங்க என்ன செய்யக்கூடாதுன்னு உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சா உங்க மனசுக்கு அமைதி கிடைக்கும். அடுத்ததா உணர்ச்சி சார் தற்கவனிப்பு, அதாவது எமோஷனல் செல்ஃப் கேர். பிராக்டிக்கலான டிப்ஸா இருந்தாதானே இப்ப இருக்க நாட்களை நகர்த்த முடியும். நம்மளோட உணர்வுகளை யாரும் கவனிக்கிறது இல்ல, அதை நம்ம கூர்ந்து கவனிக்கணும். டிப்ஸ் நம்பர் 5, உணர்வுகளுக்கு பேரிடுங்கள். Name your emotions. கோவமா இருக்கீங்களா? இப்ப எனக்கு கோவமா இருக்குன்னு சத்தமா சொல்லுங்க. கவலையா இருக்கீங்களா? இப்ப நான் கவலைப்படுறேன்னு சொல்லுங்க. அதை நீங்க வெளியில சொன்னாலே அந்த உணர்வுகளோட வேகம், பவர் குறையும். அழுறது வீக்னஸ் இல்ல நண்பா, அது உங்க மனசுல இருக்கிற வேஸ்ட் வாட்டரை வெளியேத்துற ஒரு ஆரோக்கியமான செயல். அடுத்ததா சமூக தற்கவனிப்பு, social self care. Tips number 6, உறவுகளுக்கு நேரம். வாரத்துக்கு ஒரு தடவையாவது போன்கள் இல்லாம நேருக்கு நேர் உட்கார்ந்து பேசுங்க. அவங்க பேசுறத முழுசா கேளுங்க. இது அவங்கள நீங்க கவனிச்சுக்கிறதோட உங்க உறவுகளையும் பலப்படுத்தும். இப்ப தற்கவனிப்புன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இப்போ உங்க லைஃபுக்கு மாஸ்டர் கீயா இருக்க போற உணர்ச்சி நுண்ணறிவு பத்தி தெரிஞ்சுக்கலாம். உணர்ச்சி நுண்ணறிவு EQ, இதுதான் உங்க வாழ்க்கையின் மாஸ்டர் கீ. எல்லாரும் IQ பத்தி பேசுறாங்க. ஆனா பெரிய பெரிய லீடர்கள், சக்சஸ்ஃபுல் ஆனவங்க எல்லாரும் யூஸ் பண்ணினது EQ, உணர்ச்சி நுண்ணறிவு தான். ஈஸியா புரியுற மாதிரி சொல்லணும்னா, IQ உங்களை இன்டர்வியூல செலக்ட் பண்ண வைக்கும். ஆனா EQ மட்டும்தான் உங்களை அந்த கம்பெனியில லீடரா மாத்தும். ஏன்னா சக்சஸ்ன்னா வேற என்ன? மனிதர்களை மேனேஜ் பண்றது தான். EQனா என்ன? சிம்பிளா சொல்றேன். உங்க உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிறது, அதை சரியா கட்டுப்படுத்துறது, மத்தவங்க உணர்ச்சிகளை அடையாளம் காண்றது, இந்த அறிவை வச்சு உறவுகளை மேனேஜ் பண்றது. இப்போ EQவின் 5 முக்கியமான விதிகளை, the 5 rules of EQ தெரிஞ்சுக்கிறது உங்களை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்தும். சுய விழிப்புணர்வு, செல்ஃப் அவேர்னஸ்.
நீங்க ஏன் கோபப்படுறீங்கன்னு உங்களுக்கு தெரியலன்னா அதுக்கு நீங்க அடிமை. நீங்க எதுல ஸ்ட்ராங், எதுல வீக்னு உங்களுக்கு தெளிவா தெரியணும். உணர்ச்சி டைரின்னு ஒண்ணு எழுதுங்க. தினமும் ஒரு 5 நிமிஷம். இன்னைக்கு நான் எப்போ கோவப்பட்டேன்? அப்ப என் உடம்புல என்ன நடந்தது? நெஞ்சு வலிச்சதா? கை நடுங்குச்சா? நாக்க கடிச்சனா? இத 2 வாரம் பண்ணீங்கன்னா கோபம் வர்றதுக்கு முன்னாடியே உங்க உடம்பு சிக்னல் கொடுக்கறத நீங்களே கண்டுபிடிப்பீங்க. சுய ஒழுங்குமுறை, self regulation or self control. கோபம் வரலாம், ஆனா அதை நீங்க எப்படி வெளிப்படுத்துறீங்கிறது தான் EQ. 10 வினாடி விதி. யார்கிட்டயாவது சத்தம் போடணும்னு தோணுதா? இல்ல கோபத்துல மெசேஜ் அனுப்பணும்னு தோணுதா? 10 வினாடி கண்ணை மூடிட்டு மூச்சை இழுத்து விடுங்க. Breath in, breath out, breath in, breath out. அந்த 10 வினாடியில உங்க மனசுல இருக்கிற கோப புயல் கொஞ்சம் அடங்கும். அதுக்கப்புறம் நீங்க பேசுற வார்த்தைகள் நிச்சயம் புத்திசாலித்தனமா இருக்கும். அடுத்ததா சுய ஊக்கம், மோட்டிவேஷன். நீங்க கஷ்டமான வேலையை விரும்பி செய்ய ஒரு வழி சொல்றேன். அந்த வேலையை முடிச்சா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னு மட்டும் யோசிக்காதீங்க. அந்த வேலையை செய்யறதுல உங்களுக்கு என்ன கத்துக்க கிடைக்குதுன்னு பாருங்க. வெற்றியை நோக்கி ஓடாதீங்க, உங்க ஆர்வத்தை நோக்கி ஓடுங்க. வெற்றி ஆட்டோமேட்டிக்கா உங்களை தேடி வரும். அடுத்தவங்க மனசை படிக்கலாம்னு வீடியோ முன்பகுதியில சொன்னீங்க. ஆனா அது எப்படின்னு இப்ப கேட்க தோணுதில்ல.
Yes.
சொல்றேன், கேட்டுக்கோங்க. மற்றவர் உணர்வுகளை புரிந்து கொள்ளுதல், எம்பத்தி. இப்ப அடுத்தவங்க மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது எப்படின்னு பார்ப்போம். ஒருத்தர் உங்ககிட்ட அவங்க கஷ்டத்தை சொல்றப்போ, ஐயோ இதெல்லாம் ஒரு கஷ்டமா இன்னும் சொல்லவே சொல்லாதீங்க. அதுக்கு பதிலா நீங்க இந்த நேரத்துல எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது, கஷ்டமா இருக்கேன்னு மட்டும் சொல்லுங்க. அவங்க உங்க மேல வச்சிருக்கிற மரியாதை டபுள் ஆகும். அனுதாபம், சிம்பத்தினா தூரமா நின்னு பார்க்கிறது. ஆனா இரக்க உணர்வு, எம்பத்தினா அவங்க பக்கத்துல நின்னு அவங்க ஃபீலிங்கை ஷேர் பண்றது. சமூக திறன்கள், சோஷியல் ஸ்கில்ஸ். உறவுகளை பத்தி பேசும்போது நாம எல்லாரும் செய்யற பெரிய தப்பு என்னன்னா, ஒருத்தர் பேசுறப்ப அடுத்தது நாம என்ன பேசலாம்னு மட்டும்தான் யோசிக்கிறோம். இன்னல இருந்து யாராவது உங்ககிட்ட பேசினா மொபைலை தூக்கி போடுங்க. அவங்க கண்ணை மட்டும் பார்த்து அவங்க வார்த்தைகளை மட்டும் கவனிங்க. இதுதான் ஆக்டிவ்லி லிசனிங், அதாவது கவனத்துடன் கேட்டல். நீங்க ஒருத்தருக்கு இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுத்தா அவங்க உங்களை மறக்கவே மாட்டாங்க. இதோ இப்போ இந்த 2 சூப்பர் பவரையும் உங்க நிஜ வாழ்க்கையில எப்படி யூஸ் பண்றதுன்னு பார்க்கலாம். எல்லார் மனசுலயும் ஏன் யூடியூப்ல ட்ரெண்டிங்ல இருக்கிற 3 கேள்விகளுக்கு இப்ப பிராக்டிகலா பதில் என்னன்னு பார்ப்போம். தற்கவனிப்பு சுயநலம் இல்லையா? கண்டிப்பா இல்ல. இது ரொம்ப பேர் கேட்கிற கேள்வி. இதை ஒரு உதாரணம் மூலமா சொல்றேன். ஒரு விமானம் டேக் ஆஃப் ஆகுறப்போ அவசரமா ஆக்சிஜன் தேவைப்பட்டா முதல்ல உங்களுக்கு மாஸ்க் போட்டுட்டு அப்புறம்தான் மத்தவங்களுக்கு போடுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்? நீங்க சரியா இருந்தாதான் மத்தவங்களுக்கு உதவ முடியும். அதே மாதிரி உங்களை நீங்க கவனிச்சுக்கலைன்னா உங்க குடும்பத்துக்கோ வேலைக்கோ நண்பர்களுக்கோ முழுமையா உதவ முடியாது. தற்கவனிப்பு சுயநலம் இல்ல, அது அவசியம். கோபத்தை கட்டுப்படுத்த முடியல, என்ன செய்யணும்?
இதுக்கு EQல ஒரு சூப்பர் டெக்னிக் இருக்கு. Stop, drop and breath. நிறுத்து, விடு, மூச்சு இழு. கோபம் வர்றதை உணர்ந்த உடனே உங்க வேலையை உடனே நிறுத்துங்க. கையில இருக்கிற எல்லாத்தையும், உதாரணமா போன், பேப்பர், கீழே விடுங்க. 3 முறை ஆழமா மெதுவா மூச்சை இழுத்து விடுங்க. நீங்க மூச்சை ஆழமா இழுத்து விடுறப்போ உங்க மூளையில கோபத்தை தூண்டும் அட்ரினலின் ஹார்மோன் குறையுது. உங்க மனசு நார்மல் நிலைக்கு வருது. அதிகம் கேட்கிற கேள்வி இதுதாங்க. அலுவலகத்துல எல்லாரும் என் மேல கோவப்படுறாங்க, நான் என்ன பண்றது? இதுக்கு உங்க EQவை யூஸ் பண்ணுங்க. எல்லாரும் கோவப்படுறாங்கன்னா பிரச்சனை அவங்க கிட்ட இல்ல, உங்க கிட்ட தான் ஏதோ இருக்குன்னு அர்த்தம். உங்க மேனேஜர் கிட்டயோ இல்லைன்னா நண்பர்கிட்டயோ தனியா போய் கேளுங்க. என்னுடைய நடத்தையில நீங்க மாத்திக்கணும்னு நினைக்கிற ஒரு விஷயம் என்ன கேளுங்க. அவங்க குறை சொன்னா நன்றின்னு மட்டும் சொல்லுங்க. அவங்க சொன்ன விஷயத்தை விமர்சனமா பார்க்காம உங்களை மேம்படுத்திக்க கிடைச்ச ஒரு இலவச கருத்தா, that means free feedback பாருங்க. இது உங்க EQவை உயர்த்தும். உங்களை பத்தி மத்தவங்க மனசுல இருக்கிற இமேஜ் மாறும். அன்பர்களே, நண்பர்களே, இப்போ உங்களுக்கு 2 பவர்ஃபுல்லான டூல்ஸ் கிடைச்சிருக்கு. தற்கவனிப்பு, உங்களை நீங்களே பலப்படுத்திக்க, உணர்ச்சி நுண்ணறிவு, உலகத்தை வெல்ல. இந்த ரெண்டையும் நீங்க பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சா நீங்க இன்னும் 3 மாசத்துல வேற லெவல்ல இருப்பீங்க. இப்போ உங்களுக்கான ஒரு சவால் அது என்னன்னா, இந்த வீடியோவை பார்த்ததோட விட்டுறாதீங்க. கீழே கமெண்ட்ஸ்ல என்னுடைய முதல் பிராக்டிகல் ஸ்டெப் இதுதான் டைப் பண்ணுங்க. உதாரணத்துக்கு, நாளைக்கு காலையில 15 நிமிஷம் மொபைலை ஆஃப் பண்ணி வச்சுட்டு வாக்கிங் போவேன். இன்னைக்கு சாயங்காலம் கோபம் வந்தா 10 வினாடி டெக்னிக்கை யூஸ் பண்ணுவேன். இது வந்து உங்க ஸ்டெப்பை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மோட்டிவேட் பண்ணிக்கலாம். ஏன் நீங்க கமெண்ட் பண்றது அடுத்தவங்களுக்கு கூஸ் பம்பா ஒரு மோட்டிவேஷனா கூட அமையலாம். உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் போய் சேரணும்ல. இப்போ உங்க EQ சொல்லும், இவ்ளோ நல்ல விஷயத்த சொல்ற இந்த சேனலை நம்ம எப்படி இவ்ளோ நாளா மிஸ் பண்ணோம், சப்ஸ்கிரைப் பண்ணலனா எப்படி, லைக் பண்ணலனா எப்படின்னு. ஸோ மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த அற்புதமான வீடியோவோட சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களை நீங்க கவனிச்சுக்கோங்க. உங்க IQ, EQவை வளப்படுத்தி வாழ்க்கையை வளமாக்குங்க. நம்மளை நாம நல்லா பார்த்துக்கிட்டாதான் நாம மற்றவங்களை நல்லா பார்த்துக்க முடியும். லாஸ்ட் பட் not least, மனதை அறி, உணர்வை மதி. மனிதம் உயரும், வாழ்வு செழிக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன்.